வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: பொருளாதாரமும் கவலையும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மக்கள் கடந்த காலத்தில் நிகழ்ந்த பணம் மற்றும் பொருள் இழப்பை நினைத்து கொண்டே இருப்பதால் தற்போது செய்யும் செயல்களில் விழிப்பு நிலை இல்லாமல் மீண்டும் அது போன்ற இழப்பை நான்கு மடங்காக பெருக்கிக் கொள்கிறார்கள். விழிப்பு நிலையுடன் இருந்தால் அந்த பண இழப்பையும் ஈடுகட்டிவிட்டு மேலும் பல மடங்கு லாபம் ஈட்ட முடியும். இந்த விழிப்பு நிலை வராமல் இருப்பதற்கு கவலை மட்டுமே மிக பெரிய தடையாக இருக்கிறது. கவலையினால் மேலும் மேலும் இழப்பு மட்டுமே ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை யாரும் உணர்வதில்லை. கவலை ஏற்படுவதற்கு எது காரணம்? கவலை என்பதை maharishi ஐயா இரண்டு பகுதிகளாக பிரிக்கின்றார். ஒன்று, இனிமேல் கவலை வரக்கூடிய அளவிற்கான ஒரு செயலை செய்யாமல் இருப்பது அல்லது கவலையை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது முதல் பகுதி. இரண்டு, இரண்டாவது பகுதி என்பது ஏற்கனவே வைத்திருக்கும் கவலை பட்டியலை களைவது, அதாவது கடந்த கால கவலைகளை களைவது. இதில் முதல் பகுதியை சரியாக உணர்ந்து கொண்டால் கவலைகளை ஏற்படுத்தாமல் இருந்து விடுவோம். அதனால் ஏற்கனவே உள்ள பட்டியலிலுள்ள கவலைகளுடன் புதிய கவலைகள் கூடாது. மீண்டும் கவலைகள் கூட்டிக் கொள்ளக்கூடாத அளவிற்கு ஒரு விழிப்பு நிலையில் இருந்து செயல்படுவது முதல் பகுதியின் நோக்கமாகும். எதுவெல்லாம் கவலையாக மாறுகிறது? maharishi அவர்கள் இதற்கு மொத்தமாக ஒரு காரணத்தை கூறுவார். அதுதான் ஒருவரின் திறமையின்மை என்பார். திறமை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் மாறுபடுகிறது. சாதாரணமாக சமுதாயத்தில் ஒருவருக்கு திறமை இல்லை என்பதை எப்படி மதிப்பீடு செய்கிறார்களோ செய்கிறார்களெனில் மற்றவர்களைப் போல் நாம் பொருட்களை ஈட்ட முடியவில்லை என்பதன் அடிப்படையில்தான் ஒருவரின் திறமையினை முடிவு செய்யப்படுகிறது. இப்படி திறமையை தீர்மானிப்பது சரியல்ல. maharishi அவர்கள் கூறும் திறமையின்மை என்பது என்னவெனில், ஒருவன் தன் உடல் திறனாலும் அறிவுத்திறனாலும் பொருட்களை ஈட்டி தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பவன்தான் திறமையற்றவன் என்கிறார்.
மற்றவர்கள் போல் நானும் உலகப் பொருட்களை சேர்க்க வேண்டும், மற்றவர்களைப் போல் பொருளாதாரத்தில் உயர வேண்டும், அப்பொழுதுதான் திறமையானவன் என்பதின் அடிப்படையில் ஒருவன் திறமையை கூட்டிக் கொண்டே சென்றான் எனில் அதற்கு முடிவே இருக்காது. ஏனெனில் எப்பொழுதும் அவனை விட பொருளாதாரத்தில் உயர்ந்தவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். maharishi அடிக்கடி கூறுவார்கள், அதாவது பொருளாதார ரீதியானாலும் அல்லது குறிக்கோள்கள் எதுவானாலும் உன்னுடைய இலக்கை எவ்வளவு வேண்டுமானாலும் நிர்ணயித்துக்கொள். அந்த இலக்கை அடைந்த பின் அதற்கு அடுத்த இலக்கை தேடிச் செல்ல மாட்டேன் என்ற உறுதியுடனும் தீர்மானத்துடனும் இருக்க கற்றுக்கொள் என்பார். உதாரணமாக ஐம்பது லட்சம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார். அதனை பெற்ற பின் ஐந்து கோடி சம்பாதிக்க வேண்டும் என்று இலக்கை மாற்றிக்கொள்கிறார். இப்படித்தான் மக்கள் தமது தேவையை தீர்மானிக்க இயலாதவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் உலகின் முதலாவது பணக்காரனாகிவிட்ட பின்னும் அதன் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள்தான் முதல் பணக்காரராகிவிட்டீர்களே, பின்னர் ஏன் பணத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டால், அப்படி செய்யவில்லை எனில் இரண்டாவதாக இருக்கும் பணக்காரன் எனக்கு முன்னதாக சென்று விடுவானே, அவன் என்னுடைய இடத்தை பிடித்து விடுவான், அதற்காகத்தான் மீண்டும் மேலும் மேலும் பணத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறேன் என்பார். எனவே பொருளாதாரத்தில் முதலாம் இடத்தில் இருப்பவரும் அவரது பின்னால் இருப்பவர்களும் என அனைவருமே ஒரு நிம்மதியில்லாத நிலையில்தான் இருக்கிறார்கள். இறைஞான ஆஸ்பி ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பொருளாதாரமும் கவலையும். கவலை என்பதே ஒரு கற்பனை என்று சொல்லுகிறோம். அப்படி என்றால் பொருளாதாரம் என்பது கற்பனையா? இப்போ இந்த பொருளாதாரம் என்பது என்ன? அது பொருள் கூட்டல் ஆதாரம் என்ற அடிப்படையில் தான் அந்த வார்த்தை இருக்கிறது. ஆதாரம் என்று சொன்னால் அதாவது அவசியம் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்றிற்காக தேவைப்படும் பொருள்.
அப்போ இந்த பொருள் என்பது அவசியம். எதற்கு அவசியம், எதற்கு பொருள் என்ற ஒரு உண்மை தத்துவம் இந்த வாழ்க்கையில் சமுதாயத்தில் உணர்த்தப்படாமல் இருப்பதனால்தான் இப்பொழுது பொருளாதாரம் என்பதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. பொருளை அடிப்படையாக கொண்டதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. அப்படி இந்த பொருளையே வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த கவலை என்பதிலிருந்து மனிதன் வெளியே வருவது என்பது மிகவும் அரிதான காரியமாக மாறிவிடும். வாழ்க்கைக்கு பொருள் தேவை, பொருளே வாழ்க்கையாகாது என்ற ஒரு தத்துவம் முதலில் இங்கு உணர்த்தப்பட வேண்டும். இப்போ இந்த கவலை என்பது இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறதா என்று பார்த்தால் அதிகமாக அதை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. maharishi அவர்கள் இந்த கவலை ஏற்படுவதற்கு காரணம் என்று சொல்லும்போது இருப்புக்கும் தேவைக்கும் உள்ள வேறுபாடு கவலையாக மாறுகிறது என்று சொல்லுவார். அதாவது தேவை என்பதற்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி. இப்போ அதன் பிறகு இன்னும் எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வேறுபாடு என்று சொல்வார். இந்த ரெண்டுலையுமே எது அடங்கி வரு வருகிறது என்று சொன்னால் இங்கு பொருளாதாரம் என்பது இந்த இரண்டிலும் அது உள்ளே வந்து விடுகிறது. எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் என்று சொன்னால் அங்கு பொருளாதாரம் தானா என்று சொன்னால் எதிர்பார்ப்பு என்பதே பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருக்கிறது. இல்லை சார், இது நிறைய மார்க் வாங்கணும்னு எதிர்பார்க்குறாரு. எதுக்காக மார்க் வாங்கணும்? வேலைக்கு போகணும். எதுக்கு வேலைக்கு போகணும்? பொருளாதாரம் சம்பாதிக்கணும். நீங்கள் எந்த எதிர்பார்ப்பை வைத்திருந்தாலும் இந்த வேலை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு, எதற்கு? அங்கு பொருளாதாரம் தான் வருகிறது. பெரும்பாலான எதிர்பார்ப்புகள் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. அப்போ தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம் கவலையாக வருகிறது என்பதிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய கவலை ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து சதவீதம் அதற்குள்ளாகவே அடங்கிவிடுகிறது. மீதமுள்ளதில் இந்த எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. இதில் மீதமுள்ளதில் பெரும்பான்மையான சதவிகிதம் அதில் அடங்கிவிடுகிறது. அப்போ நமக்கு நமது எண்ணத்துக்கும் பிறருக்கு எண்ணத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்று ஒன்று, அதன் பிறகு இயற்கை நீதிக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம், இதெல்லாம் ரொம்ப மிகச் சுலபமான சிறிதான ஒரு சதவிகிதம் தான் இருக்கிறது. ஆக இந்த கவலை என்பது முழுக்க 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 இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. சரி, இது கற்பனை என்று சொல்லுகிறோமே, இது தேவையற்றது என்று சொல்கிறோமே, எப்படி இந்த பொருளாதாரம் இல்லாமல் வாழ முடியாதல்லவா என்று கேட்டால், எதற்கு இந்த பொருளாதாரம் என்ற அடிப்படை வாழ்க்கை தத்துவம் புரிந்து கொண்டால் அங்கு இந்த பொருளாதாரம் கவலையாக மாறுவதற்கான வாய்ப்பே இருக்காது. அப்போ பொருள் எதற்காக? தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு பொருள் வேண்டும். எந்த தேவைகளை? உடலின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொருள் வேண்டும். இதுதான் பொருளாதாரம். அப்போ தேவைகள் என்ன? பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம். இப்போ இந்த தேவை என்பது என்னுடைய தேவை என்பதற்காக மட்டும் பொருள் வேண்டுமா என்று கேட்டால் சற்று விரிந்து பார்த்து கொள்ளலாம். எனது குடும்பம் என்ற அட அடிப்படையில், கடமை என்ற அடிப்படையில் அந்த பொருளாதாரம் அதற்கு தேவையாக இருக்கிறது. அப்போ என்னுடைய தேவைக்கும் நான் கடமையாற்ற வேண்டிய குடும்ப உறுப்பினர்கள் தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பொருளாதாரம் வேண்டும். இதற்கே பொருளாதாரம் இல்லை என்று சொல்லும் பொழுதுதான் அங்கு அது கவலையாக மாறும். அப்படிதான் மாற வேண்டும். இப்பொழுது இதற்கே பொருளாதாரம் இல்லை என்று இருப்பவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. அவர்கள் யாசகம் எடுத்து அவர்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு கவலை இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப அங்கு எங்கே கவலை என்பது தோன்றுகிறது என்று பார்க்கும் பொழுது, தேவையை மீறிய அனுபவம் வாழ்க்கையாக மாறும் பொழுது, நாம் சௌகரியமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து பழகும் பொழுது, இன்னும் இன்னும் வருங்காலத்துக்கான தேவைக்கு இன்று பொருளாதாரத்தை தேக்குவது என்ற நிலை வரும் பொழுது, நமது சந்ததிக்கு தேவையான பொருள்களை இப்பொழுதே சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வரும் பொழுது, இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்பொழுது தொடங்கியதோ அப்பொழுதுதான் கவலை என்ற ஒன்றே வருகிறது. இப்போ ஒரு பொருள் இழப்பு என்பது கடந்த காலத்தில் நடந்துவிட்டது என்று சொன்னால் அது இப்பொழுது கவலையாக இருக்கிறது என்று இந்த சிந்தனையில் குறிக்கப்பட் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கான பொருள் இருக்கிறதா இல்லையா? இப்பொழுது பொருள் இருக்கிறது, தேவையை நிறைவேற்றுவதற்கான பொருளும் இருக்கிறது, அதற்கு மேலும் இருக்கிறது. இருந்தாலும் அந்த பொருள் இழப்பு வந்துவிட்டது என்பதை நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனிதன், இது உண்மையான வாழ்க்கை என்று எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கவலை தேவையற்றது. அங்கு பொருள் இழப்பு ஏற்பட்டதனால் இன்று எனக்கு தேவையை நிறைவேற்றுவதற்கே பொருள் இல்லை என்ற ஒரு நிலை இருந்தால்தானே. அப்படி அல்லவே. இப்போ இந்த மாதிரியான இந்த கவலைகள் மனதில் தோன்றுவதற்கான காரணம் என்பதே, இந்த தேவை என்பதற்காகத்தான் இந்த பொருளாதாரம் என்ற ஒரு உண்மை தத்துவம் தெரியாத ஒரே காரணமாகத்தான் இருக்கிறது. அப்போ maharishi அவர்கள் கவலையை உண்டு பண்ணாமல் எப்படி வாழ்வது என்ற அடிப்படையில் தான் இந்த பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். இப்போது அந்த தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளியை எப்படி மனிதன் நிறைவு செய்கிறான் என்றால், இருப்பை கொண்டு தேவையை எப்படி நிறைவு செய்து கொள்வது என்று இருந்திருந்தால் அது கவலையாக மாறி இருக்காது. தேவையை என்ன செய்கிறான்? இருப்புக்கு அதை பொருத்த வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கி அவன் அந்த தேவையை நிறைவு செய்கிறான். இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கடன் என்பதுதான் கவலை என்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலும் கவலையில் இருப்பவர்கள் கடன் என்ற ஒன்றினால்தான் கவலை மிக அதிகமாக அவர்களை தாக்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த பொருளாதாரம் என்பதில் கடன் என்ற ஒன்று. இப்பொழுது பாருங்கள், யாரேனும் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக கடன் வாங்குகிறார்களா என்று கேட்டால், யாருமே தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு கடன் வாங்குவதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால், தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக கடன் யாரிடமேதும் கேட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கெல்லாம் கடன் கொடுப்பதே இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அப்படி என்றால் கடன் எதற்காக வாங்குகிறார்கள்? தேவையை மீறிய இடத்தில்தான் கடனே அங்கு வாங்க தொடங்குகிறார்கள். தொழிலுக்காக கடன் என்று சொல்லுகிறார்கள். maharishi அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தொண்ணூறு ரூபாய் உன்னிடம் இருந்தால் பத்து ரூபாய் கடன் பெற்று தொழில் என்பதை நீ நடத்து என்று சொல்லுகிறார். ஆனால் பத்து ரூபாயை வைத்துக்கொண்டு தொண்ணூறு ரூபாய் கடன் வாங்கி கடன் அதாவது தொழில் செய்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ இந்த கடன் என்பதை பெற்றுக்கொண்டு பொருளை பொருளாதார தொழில் என்பதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் தொழில் செய்யலாம் என்று யாரும் எண்ணுவதில்லை. இதற்கெல்லாம் காரணம் சமுதாயத்தை பார்க்கிறார்கள். அவர்களைப் போல் வர வேண்டும், இவர்களைப் போல் வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் கடன் வாங்கியாவது நாம் இந்த பொருளாதார நிலையில் உயர்ந்துவிட வேண்டும் என்று தொழிலுக்காக கடன் வாங்குவது. இந்த தொழிலுக்காவது கடன் வாங்குவதிலாவது ஒரு பாதி பேர் தேறி விடுகிறார்கள். ஆனால் தேவையில்லாத அந்த சடங்குகளுக்காக, வைபவங்களை நடத்துவதற்காக கடன் வாங்குபவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் மிக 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 அதிகம். இந்த கவலையின் உச்சத்தில் இருப்பவர்கள் அவர்கள்தான். அவர்கள் இந்த விசேஷங்களை இப்படி செய்தார்கள், நாம் அதற்காக செய்ய வேண்டும் என்று கடன் வாங்குபவர்கள்.
ஆக தேவையே இல்லாமல் கடன் பெற்று ஒவ்வொரு குடும்பமும் கவலை என்பதில் ஆழ்ந்திருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்பொழுது சொல்லுங்கள், பொருளாதாரத்துக்கும் இந்த கவலைக்கும் தொடர்பு இருக்கிறதா? நேரடியாக நூறு சதவிகிதம் தொடர்பு இருப்பது போல தொடர்பு இருப்பது போலத்தான் தோன்றுகிறது. ஆனால் ஒரு தனி மனிதன்தான் அப்படி இருக்கிறான் என்று பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் ஒவ்வொரு நாடும் பல லட்சம் கோடிகள் கடன் பெற்று அந்த கடனில்தான் இங்கு அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த சமுதாயத்திற்கு மனிதர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய இந்த சமுதாயமே, அரசாங்கமே பல கோடிகளை கடனாக வைத்துக்கொண்டு அரசாங்கம் நடத்தினால் ஒரு தனி மனிதனுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆக இப்பொழுது தனி மனிதன் கடனில் இருக்கிறான், குடும்பங்கள் கடனில் இருக்கிறது, இந்த நாடே கடனில் இருக்கிறது என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால், அடிப்படையாக வாழ்க்கை தத்துவத்தில் தேவைகள் என்றால் என்ன என்பதை இந்த சமுதாயத்துக்கு புரிய வைக்காத ஒன்றுதான் காரணமாக இருக்கிறது. அப்ப வாழ்க்கையின் தேவைகள் என்பதை உணர்ந்து சமுதாயத்துக்கு உணர்த்தி இந்த வாழ்வியலை கொடுத்து கொண்டிருந்தால் இந்த சமுதாயம் கடன் என்ற ஒன்று இல்லாமல், கவலை என்ற ஒன்று இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது நிச்சயமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இனிமேல் கவலை என்பது தோன்றாமல் இருப்பதற்காக எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை பயிற்சி maharishi அவர்கள் கொடுத்தார்கள். கொடுத்த பிறகு அந்த இருக்கக்கூடிய கவலையையும் போக்குவதற்கான பயிற்சிகளை கொடுத்தார்கள். ஆக இந்த அடிப்படையில் நாம் மற்றவர்களை ஒப்பீடு செய்யாமல் இருந்தாலே இந்த பொருளாதாரம் சார்ந்த அந்த கவலையிலிருந்து நாம் விடுதலை பெற்றுவிட முடியும். இந்த பொருள் தேடுதல் என்பதில் ஒரு அளவு முறை இது ஒவ்வொரு மனிதனிடமும் வரும்பொழுது இந்த நாடு, சமுதாயம், தனி மனித வாழ்க்கை அமைதியும் ஆரோக்கியமுமானதாக மாறிவிடும் என்பது நிச்சயமான உண்மையாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த கவலை என்பதற்கும் பொருளாதாரம் என்பதற்கும் மிகவும் பொருத்தம் இருக்கிறது. அதனால்தான் இந்த பொருளாதார சமநிலை என்பதை இந்த உலகிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அதற்காக பாடுபட்டவர்கள்தான் அந்த கம்யூனிசம் என்ற அந்த தத்துவத்தை கொண்டு வந்தவர்களாக இருக்கிறார்கள்.
பொருளாதாரத்தில் சமநிலை என்ற ஒரு நிலை. அப்போ அந்த அடிப்படையில் இந்த கவலையற்ற கவலையில்லாத உலகம் படைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பொருளாதார சமநிலை வர வேண்டும் என்று சொன்னால், பொருள் எதற்காக என்ற அந்த உண்மை தேவைகளின் அந்த தத்துவத்தை உலகுக்கு எடுத்துச் செல்வோம். உலகை மகிழ்ச்சியான, அமைதியான, ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.